அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதினூடாக சந்திக்கின்றோம். ஈரான் எப்போது இஸ்ரேலை தாக்கப் போகின்றது? இதுதான் அண்மைய சில நாட்களாக, கடந்த நான்கு நாட்களாக அனைவரிடமும் இருக்கும் கேள்வி. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்களும் சரி, அரசியல் ஆய்வாளர்களும் போரியல் நிபுணர்களும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, ஈரான் எப்போது இஸ்ரேலை தாக்கும், எந்த வகையில் தாக்கப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை நாமும் ஏதாவது தாக்குதலை ஈரான் செய்கின்றார்களா என பல மணி நேரம் காத்திருந்த பின்னர் இந்த காணொலியை பதிவேற்றுகின்றோம். இதுவரை ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தாத போதும் ஈரான் ஒரு மிகப்பெரிய சோதனையை இஸ்ரேலுக்கு வைத்திருக்கின்றார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. இந்த நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய பிந்திய மாற்றங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை இதுவரை நடத்தாத போதிலும் கூட ஹிஸ்புல்லாக்கள் இன்று பரந்த அளவிலான தாக்குதலை இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நிலைகள் மீது நடத்தி இருக்கின்றார்கள். பொதுவாகவே ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தும் பொழுது ஐம்பதுக்கு மேற்பட்ட புர்காம் ஏவுகணைகள் அல்லது ஒரு பதினைந்து இருபது ட்ரோன்களை ஒரே இராணுவ இலக்கின் மீது அல்லது ஒரு இடத்தின் மீது, முகாமின் மீது சரமாரியாக ஏவி ஒரு தாக்குதலை நடத்துவது ஹிஸ்புல்லாவின் உடைய நடவடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் இம்முறை பரவலாக்கப்பட்ட சில ட்ரோன்கள், மூன்று ட்ரோன்கள், நான்கு ட்ரோன்கள் வேறொரு தளத்திற்கு, சில ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் வேறு தளங்களுக்கு என பிரித்து பிரித்து மிக முக்கியமான இஸ்ரேலின் இடங்களுக்கெல்லாம் நகாரியா தளத்தின் மீது நடத்தியிருக்கின்றார்கள், அல்லாலம் தளத்தின் மீது நடத்தியிருக்கின்றார்கள், கிரியாஸ் சோம்னா பகுதி மீது நடத்தியிருக்கின்றார்கள், மெட்டுலா படைத்தளத்தின் மீது நடத்தியிருக்கின்றார்கள். இறுதியாக கோலான் கைட்ஸ் பகுதிகள் மீது கூட ஒரு தற்கொலை ட்ரோன்கள் மூலம் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். கோலான் கைட்ஸ் பகுதியில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதான செய்திகள் எல்லாம் வெளியாக இருக்கின்றது. உண்மையில் உலகளவில் பேசக்கூடிய போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, ஹிஸ்புல்லாவை வைத்து ஈரான் இஸ்ரேலின் உடைய பலவீனமான நிலைகள் எது, பலமான நிலைகள் எது என்பதை உளவு பார்ப்பதற்கு அல்லது தமிழில் சொன்னால் ஆழம் பார்க்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலின் உடைய பதிலடி எவ்வாறு இருக்கின்றது, நகாரியா தளத்தின் மீது ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தினால் அவர்களுடைய பதில் எப்படி இருக்க போகின்றது, அல்லாலம் தளத்தின் மீது நடத்தினால் எவ்வாறு இருக்க போகின்றது, லெபனான் எல்லையிலிருந்து நேரடியாக கிரியாத் சோம்னாக்குள் ஒரு ஆட்லரி செல்வீச்சு தாக்குதல்களை நடத்தினால் எப்படி இருக்க போகின்றது எல்லாம் ஒரு பரிசோதனை களமாக லெபனானிலிருந்து கிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை நடத்துவதாகவும், கிஸ்புல்லாக்கள் தாக்குதலை படிப்படியாக அதிகரித்து ஒரு கட்டத்தில் கிஸ்புல்லாக்கள் மீது மிகப்பெரிய அளவிலான எதிர்த்தாக்குதலை இஸ்ரேலோ அமெரிக்காவோ நடத்தும் பொழுது ஈரான் நேரடி தாக்குதலை நடத்தலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்த போதிலும் ஈரான் தங்களுடைய வான்வழியை மூடிவிட்டார்கள், விமானங்கள் பறப்பதற்கு தடை விதித்து விட்டார்கள். மிகப்பெரிய அளவில் போர் பயிற்சிகளை ஈரான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய பல நகரங்களில் வெடிப்பு சத்தங்கள் கூட கேட்டன என்ற செய்திகள் கூட வெளியாக இருந்தன.
இந்த நிலையில் ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இன்று மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்கள் வடக்கு இஸ்ரேலுக்குள் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் பரவலாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக தாக்குதலை நடத்தி பலவீனமான நிலைகள், பலமான நிலைகள், இஸ்ரேலினுடைய பதிலடி எப்படி இருக்கின்றது என்ற ஒரு சோதனை களத்தை ஹிஸ்புல்லா மூலம் செய்திருக்கின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இன்றைய நாளில் எழுந்திருக்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலின் தாக்குதலை, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்தும் தாக்குதலை எதிர்பார்த்து தினமும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் சிஐஏ ஒரு மணிக்கு ஒரு மணி தங்களுடைய சமூக வலைத்தளங்களிலும் தாங்கள் சந்திக்கக்கூடிய அமெரிக்க முக்கியஸ்தர்களிடமும் ஈரான் இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள், இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தாக்குதலை நடத்தப் போகின்றார்கள் என்றெல்லாம் தொடர் அறிவிப்பை கடந்த மூன்று நாட்களாக விடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். உண்மையில் ஈரான் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு யுத்தம் செய்வதைப் போல மிகப்பெரிய அச்சத்துக்குள் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் மேற்குலகத்தையும் ஆழ்த்தி இருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. மேற்குலகின் அத்தனை ஊடகங்களிலும் அமெரிக்காவின் அத்தனை தொலைக்காட்சிகளிலும் இன்று வெளியாகக்கூடிய முக்கியமான செய்தி, ஈரானின் தாக்குதல் எப்போது, ஈரான் எப்படி இஸ்ரேலை தாக்கப் போகின்றது, மூன்றாவது உலக யுத்தம் ஆரம்பிக்கப் போகின்றதா போன்ற பல கேள்விகளை ஈரான் அமைதியாக இருந்து எழுப்பியிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இன்றைய நாளில் காசாவுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அல்குட்ஸ் படைப்பிரிவு நடத்தியிருக்கின்றார்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கண்ணி வெடி தாக்குதலில், அதாவது புதைத்து வைத்துவிட்டு தூர இருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கவச வாகனம் ஒன்று வெடித்து சிதறியதாகவும் அதில் எட்டு பேர் படுகாயப்படுத்தப்பட்டிருப்பதுடன் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆரம்பத்தில் இந்த தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது என்பது குறித்து இஸ்ரேல் இராணுவம் தங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிடாத நிலையில் தற்போது அது ஒரு வெடி விபத்து சம்பவம் காரணமாக இடம்பெற்றிருக்கின்றது என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஜெருசலேம் பகுதியிலும் தெற்கே இருக்கக்கூடிய சோதனை சாவடியில் ஒரு நபர் ஒருவர் உள்ளே சென்று போலீஸ் அதிகாரி ஒருவரை சரமாரியாக கத்தியால் குத்தி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இதில் போலீஸ் அதிகாரி படுகாயப்படுத்தப்பட்ட நிலையில் அந்த நபர் பாலஸ்தீன் நபர் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் தற்போது முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மேற்கு கரையில் இதுவரை இல்லாத ஒரு விடயத்தை இஸ்ரேல் செய்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன பகுதிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட குடியேற்றவாசிகளின் கட்டிடங்களை இஸ்ரேல் இராணுவத்தினர் தாங்களாகவே திடீரென அதை புல்டோசர்கள் கொண்டு இடித்து காலி செய்துவிட்டு அங்கே அமைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய புறக்காவல் நிலையத்தையும் அகற்றியிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எப்போதுமே பாலஸ்தீன பகுதிகளில் அத்துமீறி அடாத்தாக குடியேறியவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய அல்லது அவர்கள் பாலஸ்தீனர்களை தாக்கும் பொழுது சேர்ந்து தன்னுடைய பங்குக்கு தாக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் எதற்காக இந்த திடீர் மனமாற்றம், எதற்காக அவர்கள் திடீரென நல்லவர்களாக மாறிவிட்டார்களா என்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டால், நேற்று இரவு ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் இந்த போர் அறைகூவலில் மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, பாலஸ்தீன நிலங்களில் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்திருக்கக்கூடிய மேற்கு கரையில் இருப்பவர்கள் நீங்களாகவே உங்கள் நிலைகளிலிருந்து உங்கள் இடங்களிலிருந்து வெளியேறிவிடுங்கள். பாலஸ்தீனர்களுடைய பகுதிகளை அடாத்தாக பிடித்து அங்கே இருப்பவர்கள் ஆக்கிரமித்திருப்பவர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் என்ற ஒரு விடயமும் ஈரானால் தெரிவிக்கப்பட்டது. அதே போல இஸ்ரேலினுடைய உள்ளக உறவு பிரிவு ஷின்பெட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் மிகப்பெரிய அட்டூழியங்களை பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பாலஸ்தீன குடியிருப்புகளில், விவசாய நிலங்களில், பாலஸ்தீன மத வழிபாட்டு தலங்களில் எல்லாம் நடத்தி வருவதால் மேற்கு கரையிலும் ஜெனின், ரம்லா போன்ற பகுதிகளிலும் இஸ்ரேலுக்கு எதிரான உணர்வு அங்கிருக்கும் இளைஞர்களிடம் தீவிரம் பெற்றிருப்பதாகவும் அதுவும் ஒரு போர் முனையாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்பதால் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகளை சற்று கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என இஸ்ரேலிய இராணுவ பிரிவினுடைய கூட்டத்தில் கிளவியவர்கள் உளவு பிரிவு, ஷின்பெட், மொசாட் போன்றவற்றினுடைய கூட்டத்தில் பேசப்பட்டு அதன் பின்னர் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவின் காரணமாகவே இஸ்ரேல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட குடியேற்ற வாசிகளின் கட்டிடங்கள் சில இன்றைய தினம் அவசர அவசரமாக அகற்றப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த விடயத்தை செய்த அதே நேரத்தில் மேற்கு கரையில் ஒரு மிக பெரும் சுற்றி வளைப்பு தேடுதலை இஸ்ரேல் இராணுவம் செய்த போது அங்கிருந்த மக்களை ஏழு பேரை அவர்கள் இன்று அநியாயமாக சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் எப்போதும் அச்சத்துடன் தெரியக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் மேற்கு கரையிலும் தங்களுக்கு எதிராக ஒரு தாக்குதல், ஏனெனில் எல்லா முனைகளிலும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிராக மாறி இருக்கின்றது. காசா முனை, லெபனான் முனை, சிரிய முனை, அனைத்து பக்கங்களும் இஸ்ரேலுக்கு எதிராக மாறியிருக்கும் சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய தாக்குதல் இஸ்ரேல் மீது மேற்கொள்வார்களா என்ற அச்சம் காரணமாக அப்பாவி ஏழு பாலஸ்தீனர்களை சுட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வழக்கமான சுற்றி வளைப்புகளை விட இன்று மிக வேகமாக குழந்தைகள், பெண்கள், சிறியவர்கள், முதியவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளை திடீரென புகுந்து அவர்களுடைய கதவுகளை எல்லாம் உடைத்து கொண்டு அவர்களை சோதனை செய்வது, அவர்களை தாக்குவது, அவர்களை துன்புறுத்துவது, இறுதியில் எழுவரை சுட்டே கொண்டு விட்டது இஸ்ரேலிய இராணுவம் என்ற விடயங்களும் இன்றைய நாளில் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய கூட்டம் நாளை நடைபெற இருக்கும் இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் ஒரு அதிரடி அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தும் போது தங்களால் முடிந்த அளவுக்கு ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஈரான் கேட்டுக்கொண்டால் உடனடியாக அடுத்த நொடியே பாகிஸ்தான் ஈரான் ஒரு எல்லையை பகிரக்கூடிய நாடுகளாக இருக்கின்றன. அதிலும் பாகிஸ்தான் இஸ்ரேலுக்கு இடையில் கடந்த சில காலமாகவே ஒரு முருகல் நிலை, பல முரண்பாடுகள் இருக்கின்றன. பாகிஸ்தானில் இருந்து வரக்கூடிய தீவிரவாதிகள் ஈரான் மீது தாக்கி சில இராணுவ அதிகாரிகள் கொலை செய்திருந்தார்கள். அதற்கு பதிலாக பாகிஸ்தான் எல்லைக்குள்ளேயே புகுந்து ஈரான் ஒரு மிகப்பெரிய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி அந்த இயக்கத்தினுடைய பல உறுப்பினர்களை கொன்றிருந்தார்கள். அதற்கு பாகிஸ்தான் ஒரு பதிலடியான விமான தாக்குதல் எல்லாம் நடைபெற்றதை நாங்கள் அறிந்திருந்தோம். அவ்வாறு ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அவ்வப்போது முருகல் நிலை, பதற்றங்கள் இருந்தாலும் கூட இஸ்ரேலை ஒரு பொது எதிரியாக பார்க்கக்கூடிய நாடுகள் தான் ஈரானும் பாகிஸ்தானும். இஸ்ரேலை ஆதரிக்காத அல்லது இஸ்ரேலை அங்கீகரிக்காத ஒரு மிக முக்கியமான நாடாக பாகிஸ்தான் இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் எங்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடுகள், வேற்றுமைகளை மறந்து இஸ்ரேலை தாக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஈரானின் பக்கத்தில் நாங்கள் இந்த யுத்தத்தில் நிற்போம். ஈரான் ஆயுதங்கள் கேட்டால் அடுத்த நொடியே நாங்கள் வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை பாகிஸ்தானும் சொல்லியிருக்கின்றார்கள். பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய நடுத்தர பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குறுந்தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள், அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களை ஈரானுக்கு வழங்கலாம் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. இஸ்லாமிய நாடுகள் பல நாடுகள் பல அறிக்கைகளை வெளியிட்டு வந்தாலும் கூட இந்த நேரத்தில் வெளிப்படையாக ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்கி ஈரானை ஆதரிப்போம் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நாடாக பாகிஸ்தான் தற்பொழுது வந்திருக்கின்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. துருக்கி பல்வேறுபட்ட அறிவிப்புகள், ஆவேசமான அறிக்கைகள், எர்டோகன் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இஸ்ரேல் மீது நாங்கள் படையெடுப்போம், தாக்குவோம், பாலஸ்தீனத்தை பாதுகாப்போம் என ஆவேசத்தனமான பேச்சுக்களை பேசினாலும் கூட ஈரான் இஸ்ரேல் மீது தாக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நாங்களும் ஈரானுக்கு ஆதரவாக நிற்போம், ஈரானுடன் இணைந்து தாக்குதலை மேற்கொள்வோம் என்றவாறு எந்த கருத்தையும் சொல்லவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. ஏனெனில் துருக்கியினுடைய இரட்டை வேடம் குறித்து பல தடவைகள் பலருக்கு சந்தேகப்பாடுகள் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேலை தாக்கக்கூடிய இந்த நேரத்தில் துருக்கியினுடைய அறிவிப்பு எதுவும் ஈரானுக்கு ஆதரவாக வெளியானதாக இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா ஈரானுக்கு பல்வேறுபட்ட ஆயுதங்களை வழங்கி வருவதான செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இதற்கு முன்னே காணொலிகளிலும் அது தொடர்பான விடயங்களை பேசியிருந்தோம். இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய முக்கியமான சேனல் டுவெல் ஊடகம் ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானுக்கு ரஷ்யா அனுப்பிய ஆயுதங்களில் வான் பாதுகாப்பு சாதனங்கள், ரேடார் கருவிகள், அது மட்டுமல்ல ஸ்கந்தர் ஏவுகணை அமைப்பு மற்றும் பல்வேறுபட்ட ஆர்ட்லரி செல்கள் போன்றவையும் ஈரானுக்கு ரஷ்யாவினால் வழங்கப்பட்டிருப்பதாக அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஸ்கந்தர் ஏவுகணை என்றால் ரஷ்யாவின் மிக முக்கியமான சக்தி மிக்க ஏவுகணை மட்டுமல்ல, அணுவாயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணைகள் தான் இந்த ஸ்கண்டர் ஏவுகணைகள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதை ஈரானும் கூறவில்லை, ரஷ்யாவும் கூறவில்லை. இஸ்ரேலினுடைய ஊடகம் சேனல் டுவெல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸ்கண்டர் ஏவுகணைகளை ரஷ்யா ஈரானுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என. அவ்வாறு ரஷ்யா ஈரானுக்கு இந்த ஏவுகணைகளை வழங்கி இருந்தால் அதற்கான காரணம் என்ன, அதற்கான தேவை என்ன என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் தற்போது வரை வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களாக பதிவாக இருக்கின்றன. அடுத்து நாளைய தினம் ஓஐசி இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய கூட்டம் நடைபெற இருக்கின்றது. ஈரானின் தாக்குதல் மீண்டும் அடுத்து வரும் மணித்தியாலங்களில் நடைபெறும் என அமெரிக்கா சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். இஸ்ரேல் பங்கர்களுக்குள் பதுங்கியபடியே இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அடுத்து என்னவெல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.